2024 வெளியான டாப் 10 மொக்க படங்களை பற்றி தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த படங்கள் பட்ஜெட், வசூல் மற்றும் ரெக்கவரியின் அடிப்படையில் வரிசைப்படுத்தப்பட்டுள்ளன. அந்த வகையில் 10வது இடத்துல இருந்து முதல் இடத்திற்கு போகலாம் வாங்க. இந்த வரிசையில 10வது இடத்துல உள்ள படம் kadaisi ulaga por. இந்த படம் கதையிலும் திரைக்கதையிலும் கோட்டை விட்டதால் மக்கள் அதிகம் ரசிக்கவில்லை. 9வது இடத்துல bloody begger, Nelson இயக்கத்துல kavin நடித்த படம். இது தீபாவளி ரேஸில் அமரன் கூட விட்டாங்க. படம் மண்ணை கவ்வியது. 8வது இடத்துல தீபாவளிக்கு வெளியான brother படம் பிடித்துள்ளது. எம் ராஜேஷ் இயக்கத்துல jayam ravi நடித்தது. இதுக்கு பெரிய ஹைப் இருந்தும் படம் பெரிய அளவுல வசூல குவிக்கவில்லை. 7வது இடத்தை விஷால் நடித்த ரத்னம் படம் பிடித்துள்ளது. ஹரி இந்த திரைப்படத்தை இயக்கியுள்ளார். இந்த படத்துக்கு வசூல் குறைவுதான். இந்த வரிசையில 6வது இடத்தை பிடித்தது jayam ravi படம் தாங்க, siren திரைப்படம். இதுல ஜோடியாக கீர்த்தி சுரேஷ் நடித்துள்ளார். இந்த படத்தின் வசூலும் குறைவுதான். 5வது இடத்தை சூப்பர் ஸ்டார் rajiniயின் lal salaam பிடித்துள்ளது. இந்த படத்தோட ஹார்ட் டிஸ்க் தொலைந்து போனது. 21 நாள் ஷூட் பண்ணின காட்சிகள் இடம்பெறவில்லை என்று சொன்னாங்க. படத்துக்கு 50 கோடி பட்ஜெட். இதுக்கு தியேட்டர்கள் ரைட்ஸ் 35 கோடிக்கு வாங்கியிருக்காங்க. இந்த படத்துக்கு 48% தான் ரெக்கவரியே ஆகியிருக்கு. 4வது இடத்தை thangalan பிடித்துள்ளது. 130 கோடி பட்ஜெட், ரஞ்சித் இயக்கியுள்ளார். இது மிகப்பெரிய ஃபிளாப்பான திரைப்படம். இந்த படத்துக்கு ரெக்கவரி 67% தாங்க. 3வது இடத்தை பிடித்துள்ள படம் சங்கர் இயக்கத்தில் கமல் நடித்த இந்தியன் 2. 250 கோடி பட்ஜெட், 60% ரெக்கவரி பண்ணியது. இந்த வரிசையில 2வது இடத்தை பிடித்தது rajini நடித்த டிஜே ஞானவேல் இயக்கிய படம் vettaiyan. 310 கோடி பட்ஜெட்ல எடுக்கப்பட்ட இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட 85% தான் ரெக்கவரி பண்ணிருக்கு. அடுத்தது சிறுத்தை சிவா இயக்கத்துல ஞானவேல் ராஜா தயாரிப்புல 350 கோடி பட்ஜெட்ல எடுத்த படம் kanguva. இந்த படத்துக்கு 34% தாங்க ரெக்கவரியே கிடைச்சிருக்கு. இது தயாரிப்பாளர்களின் மற்றொரு படம் தான் thangalan என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த லிஸ்டில் ஒரே ஹீரோவின் 2 படம் என்று சொன்னோம் அல்லவா, அது யாருன்னு பார்த்தா நம்ம jayam ravi தான். அந்த வகையில 2 படங்களை ஒரே தயாரிப்பாளர் தயாரித்துள்ளார். அது ஞானவேல் ராஜா. rajiniக்கும் 2 படங்கள் லிஸ்டில் வந்தாலும் லால் சலாமில் கௌரவ வேடத்தில் தான் rajini நடித்துள்ளார் என்பதால் அதை பெரியதாக எடுத்துக்கொள்ளவில்லை.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.